கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு சமாதானம் வழங்கும் இன்றைய செய்தி, கர்த்தர் நித்திரையை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, கர்த்தர் நித்திரையிலும் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். சங்கீதம் 127 முதல் 3 வசனங்களிலே 3 காரியங்களை பற்றி வாசிக்கிறோம். ஒன்று, வீட்டை கட்டுதல், அதாவது குடும்பத்தையும் கட்டுதல். இரண்டாவது, நகரத்தை காவல் காத்தல், அதாவது தேசத்தையும் காத்தல். மூன்றாவது, நம்முடைய தேவைகளுக்காக அன்றாடம் காலையிலிருந்து மாலை வரை ஓடி ஓடி உழைத்தல். இந்த 3 காரியமும் நம்முடைய சுய முயற்சியிலே, சுய முயற்சி அவசியம்தான். ஆனால் முழுமையாக நான் எல்லாம் செய்து விடுவேன் என்ற முயற்சியிலே நாம் செய்யும் பொழுது பல வேளைகளே நாம் தோல்வியையும் குழப்பத்தையும் கவலையையும் ஒரு பரபரப்பையும் சந்திக்க நேரிடுகிறது. ஆனால் கர்த்தருடைய ஒத்தாசையோடு, அவருடைய வழிநடத்துதலோடு, அவருடைய ஆசீர்வாதத்தோடு இதை நாம் செய்யும் பொழுது அந்த காரியம் ஆசீர்வாதமாக முடியும். அங்கே குழப்பத்திற்கோ சஞ்சலத்திற்கோ கவலைக்கோ இடமில்லை என்று இந்த வசனங்கள் வெளிப்படுத்துகிறது. அப்படிப்பட்ட மனிதனுக்கு, அவரை முழுமையாக சார்ந்து கொண்டவனுக்கு ஒரு சுகமான நித்திரையை அளிக்கிறார், தூக்கத்தை கொடுக்கிறார். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் விண்ணப்பத்தோடு ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்தோடு எல்லாவற்றையும் கர்த்தரிடத்தில் கொடுத்து விடுங்கள், தெரிவித்து விடுங்கள், அவ்வளவுதான். அதைத்தான் இந்த வசனம் நமக்கு காட்டுகிறது. அவனுக்கு நல்ல சுகமான ஒரு தூக்கம் கிடைக்கும். அது மாத்திரமல்ல, அவன் தூங்கும் பொழுதும் அவன் நிம்மதியாக ஓய்வெடுக்கும் பொழுதும் கர்த்தர் அவனுக்காக தூக்கத்திலேயே கிரியை செய்வார். உதாரணத்திற்கு அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 1 முதல் 11 வசனம் வரை பேதுரு சிறைச்சாலையிலே சங்கிலியால் கட்டப்பட்டு காவல் செய்யப்பட்டு உள்ளே அடைக்கப்பட்டிருக்கிறார். நாளையிலே காலையிலே அடுத்த நாள் அவர் கொலை செய்யப்படலாம். ஆனாலும் அந்த நேரத்திலும் அவர் சுகமாக நித்திரை செய்கிறார். இதுதான் கர்த்தர் கொடுக்கும் நித்திரை. அது மாத்திரமல்ல, அவர் நிம்மதியாக தூங்குகிறார், கர்த்தர் செயல்படுகிறார். ஒரு தூதனை அனுப்பி அவனை அந்த காவலிலிருந்து விடுவிக்கிறார். ஆமென்.